நீதிமன்றம் கட்டிட தொகுதி. இதில் பாருங்க மக்களை வந்து பெரிய ஒரு பாருங்க ஒரு சர்ஜன் இருக்கு, ஏதோ ஒரு பேக்கரி. மக்களை நாங்கள் இப்போ கிளிநொச்சி டிப்போக்கு போகிறோம். ஹலோ மக்களே, எனக்கு வணக்கம். நான் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்? நாலு மூணு நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
கிளிநொச்சி
ஓகே, நாங்கள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் கிளிநொச்சி டவுனில் நிற்கிறோம். அதாவது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அன்றைக்கி மோட்டர் சைக்கிளில் ட்ராவல் பண்ணி இந்த கிளிநொச்சி டவுன் வந்து எப்படி இருக்குன்னு நாங்கள் சுற்றிலாம் காட்ட போகிறோம். ஏன்னா அதோட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பஸ் ஸ்டாண்ட் என்ன ரைட், பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம்.
பஸ் ஸ்டாண்ட்.
புது பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்படி வந்துருக்குன்னு காட்ட போகிறோம். வாங்க வீடுக்குள்ளே போகலாம். அதாவது மக்களை வந்து நாங்கள் இப்போ இதெல்லாம் போக போகிறோம். இதான் வந்து கிளிநொச்சி டவுன், பெரிய டவுன் உண்டு. பாருங்க வந்து ஒன் வே ரோடு ஒன்று போட்டிருக்கணும். நாங்கள் இப்போ இதால் அப்படியே ட்ராவல் பண்ணிக்கொண்டு அப்படியே போவோம். சரியா? ஓகே மக்களே, நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க வந்து எப்படி இருக்கு அந்த உண்மையாவா இந்த டவுன் வந்து மக்களே வந்து ஒரு முக்கியமான டவுன். என்னதுக்காண்டினால் இது வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இடம் ஒன்று தான். ஏன்னா ஏன்னா வந்து சின்ன விஷயம் மட்டும் இல்லை. பாருங்க எவ்வளோத்துக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கேன்டா. பாருங்க அந்த பெரிய ஒரு பெட்ரோல் செட் கொஞ்சம் ஸ்பீடாக போகும் தானே. சரியா? ரைட். பாருங்க வந்து இதில் வந்து பாருங்க வாகனத்துக்குரிய எல்லா பெட்ரோலும் இங்கே அடிக்கலாம் போல். கோயில் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க வந்து பெரிய பெரிய பில்டிங்கள், கடைகள். இந்த இடத்தால இரவு வேற சும்மா வேறு லெவலில் இருக்கும் தெரியுமா? ஏன்னால் இந்த இடமெல்லாம் லைட்லாம் போட்டு ஏன்னா சூப்பராக இருக்கும். பயங்கரமான காற்றாக இருக்குது. ஃபோன் வந்து ஆடுது, கொஞ்சம் தூக்கம் பார்த்து பாருங்க. என்ன ஏதோ வந்து புதுசாக இப்போ ஏதோ வந்து ஓப்பன் பண்ணிக்கணும் போல். இங்கால வாகனமெல்லாம் நிற்கிது. இங்கால நடபாதையால் கடந்து போகாமல் ஆ அவர் கொடுக்க வார பாருங்க. அந்த இதில் வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புத்தருடைய ஒரு கோவில் ஒன்று இருக்குது, விகார மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க வந்து இது ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஒயிட் ஸ்டோன், இது ஒரு பேக்கரி பார்த்தீங்களா? நான் நினைக்கிறேன் ஓப்பன் பண்ணி இப்போ தான் பெறும் போல. ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் போமா போமா. பெரிய ஒரு மரக்கால் இருக்குது, பெரிய ஒரு மரக்காலை. அப்படி எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களே வந்து எல்லா வசதியும் இங்கே இருக்குது. ஒன்றும் குறையே இல்லையா? குறைவே இல்லை, எல்லாமே இருக்குது. அதாவது பெரிய பெரிய கம்பெனிகள், கடைகள் எல்லாமே இருக்குண்ணா. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓ, இன்றைக்கு கொஞ்சம் வந்து நான் நினைக்கிறேன் நாங்கள் கொஞ்சம் ரோட்டில் குறைவு. ஏன்னால் இப்போ கொஞ்சம் வேலைகள் ஆக்கெல்லாம் போயிருப்போம். இல்லாட்டி இந்த இடத்தால போகிறனாள் ஏன்னா சரியான வந்து ரோடாக இருக்கும். ஏன்னால் ஒன் வே ரோட்டினுடைய பரவாயில்லை, இருந்தாலும் தெரியாது கொஞ்சம் வந்து இது ஒரு முக்கியமான இடம் இல்லை. இது வந்து கொழும்பு போகிற ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பஸ்ஸில் எல்லாம் பெறும் தெரியுமா? இங்கே பாருங்க, இது ஒரு பெரிய ஒரு கோயில், ஒரு கோபுரம் உண்டு, பெயிண்ட் அடிக்கிறோம்.
பாருங்க, இந்தா பார்த்தீங்களா, இன்னும் வந்து கும்பாபிஷேகம் நடக்கல. ரைட், நாங்கள் இப்போ எடுத்த உடனே நாங்கள் இப்போ இதால் வந்து திருப்பி கொண்டு போயிடலாம் மக்கள். என்ன காரணம் என்றால் நாங்கள் கொஞ்சம் நாங்கள் வந்து கொஞ்சம் அந்த தூரம் போய் தான் திருப்பணும். இந்த வாரம் இதில் வந்து இருக்கலாம், இதால் போய் தான் திருப்பலாம். நாங்கள் போலீஸ்காரங்கெல்லாம் பார்த்து கொண்டிருப்பாங்க, கவனமாக இருக்கணும். ஒரு மினி பஸ் போகுதா? ஏன்னா எப்படி கடைகள் எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாமே இருக்கும். ஏன்னா ஒன்றும் இல்லையேன்னு இல்லை, எல்லாமே இருக்குது, சகலதும் இருக்குது. சிங்கர் கம்பெனி எல்லாம், இந்த சின்ன சின்ன கடைகள், மெக்கானிக் கடைகள், பார்ட்ஸ் கடைகள். ஏன்னா இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த ஒரு பாருங்க, ஒரு சர்ஜன் இருக்குது, புனித திரேசா ஆலயம் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு ஒரு ஞாபகத்தை கொண்டு வரும். இதான் பாருங்க கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல். என்ன அதாவது வைத்தியசாலை பார்த்தீங்களா, ஆம்புலன்ஸ் நினைக்குது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனை சொல்லி ஒரு போர்டு போட்டிங்கன்னா பாருங்க. வந்து இந்த இடம் வந்து அப்படி ஃபுல்லாக பார்த்தோம்னால் இந்த லைட் அப்படியே தொடர்ந்து அப்படியே இந்த பஸ் ஸ்டாண்ட் மட்டும் அப்படியே போகும் தெரியுமா? ஏன்னா
அப்படிதான்
ஆ இந்த இடத்துல மக்களே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து இங்கே வந்து பஸ் அப்படியே அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஓய்வு இல்லாமல் அப்படி வந்து கொண்டே இருக்கும். மாறி மாறி கொழும்புக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் பஸ் இதால் வந்து கொண்டே இருக்கும். பாருங்க, பஸ்ஸெல்லாம் போகுது, ஆகலாம் போயிடும். எல்லா கடைகளும் வந்து திறந்துருக்குது. இன்றைக்கு திங்கக்கிழமைனே, அதனால் எல்லா கடைகளும் திறப்பு.
அந்த ரோட்டை தெரியாது.
ஓ அந்த ரோட்டு வந்து பார்ப்போம் வருமா உங்களுக்கு காட்டுறோமோ?
இது இடம்
இதால் பாருங்க, இதால் பெரிய ஒரு ஆ இது வந்து தெரியல, அது நான் நேராக போவோமா? இது பாருங்க, இதில் வந்து யார் இது கடவுள் தெரியலையே, யாருங்க அவருடைய பேர் இல்லை. இந்தியாவில் ஒரு பேட்டை சேட் வேற கிளிநொச்சி போஸ்ட் ஆஃபீஸ் அங்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாமே இருக்கா. பார்க்குறதுக்கு சும்மா அட்டகாசமாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் பாருங்க, இதான் வந்து கிளிநொச்சி போலீஸ் ஸ்டேஷன் பாருங்க, போலீஸ் நிலையம். மடியில் அப்படியே தகரமெல்லாம் போட்டு மேலே தொங்கி கொண்டு போய் மகள். ஏன்னா டிராஃபிக் போலீஸ்காரன் போகிறான் பார்த்தா
ஆ
பாருங்க. இந்த இதான் வந்து கரைச்சி பிரதேச சபைன்னு சொல்லி கிளிநொச்சி போடுறீங்க போர்டில். ஆமாம், எவ்வளோ பெரிய டவுன் மக்கள் வந்து உண்மையா. மற்றது கடைகள்லாம் நெருக்கமாக இருக்குது. ஏன்னா அந்த இடைவெளி வந்து ஒன்று வந்து அந்த விட்டு விட்டு அப்படி இல்லை, எல்லா உடுப்பு கடைகளும் அப்படி அந்த எல்லா இதெல்லாம் வந்து நெருக்க நெருக்கமாக இருக்கு, நெருக்க நெருக்கமாக இருக்குது.
இருக்கும். இடம் விசாலமான இடம்.
அதான் இங்கே வேணும் உடுப்பு கடைகள் இங்கே அதான். ஏன்னா எல்லாம் இந்த ஃபோன் ஷாப் கடைகள் இங்கே பாருங்க, பேக்குவல் சூ இங்கே பார்க்க அட்டகாசமாக இருக்கா. இவ்வளோத்துக்கு டெவலப் பண்ணிருக்கேன்டா, அப்போ இன்னும் போக போக அப்படி இருக்கும்.
அதான்
ஏன்னா பாருங்க, மக்கள் வங்கி இந்த பாருங்க, இந்த போட்டிருக்கு கிளிநொச்சி மக்கள் வங்கி பார்த்தீங்களா? இல்லை வேறங்க அதான். ரைட், நாங்கள் இப்போ இதாலேயும் திருப்பலாம். நாங்கள் இப்போ நேராக போய் நாங்கள் அப்படியே பஸ் ஸ்டாண்டையும் பார்ப்போம், சரியா?
அண்ணரா கை கை காட்டிட்டு போகிற பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு. அப்படி எங்கே வரோம். இதான் வந்து என்ன இது நீதிமன்றம், இதான் கோர்ட்ஸ், நீதிமன்றம் கட்டிட தொகுதி பார்த்தீங்களா? கிளிநொச்சிக்கு நீதிமன்றம் இப்போ நடந்துட்டு இருக்கு. வேணா இப்போ சட்டங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ரைட், நாங்கள் இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வந்துட்டோம் மக்களே. வந்து பாருங்கள், பஸ்ஸெல்லாம் போகுது. இப்படியே இப்படியே போய் தான் நாங்கள் போகணும் போல். ஏன்னா ஆ அப்படி இறங்க, ஆ அப்படி இறங்க, அப்படி இறங்க. சரி, நான் இல்லாட்டி நிப்ப நிப்பாடி பார்ப்போம் போல. இல்லை இல்லை ஓகே ஓகே, அப்படி விடுங்க பாப்போம்மா, பரவாயில்ல. நாங்கள் இப்போ கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, பஸ்ஸெல்லாம் நிற்கிது, எல்லாம் ப்ரைவேட் பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கிது. நான் நின்று காட்டுறேன் உங்களுக்கா. இதான் மக்களே கிளிநொச்சி பேருந்து நிலையம். பாருங்கள் வந்து எவ்வளோ பஸ்ஸெல்லாம் வந்து நிற்கிறேன்னு சொல்லியா, நிறைய பஸ்ஸெல்லாம் நிற்கிது. பயணிகள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸில் ஏறி போகிறதுக்கு கொஞ்சம் பேர் நிற்கணும். அதோட பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடங்கள் இருந்து வந்த பஸ்ஸில் இருந்து இறங்கிலாம் மெரினம். பாருங்கள் எப்படி இருக்கண்டா பஸ்ஸெல்லாம் வந்து வலிக்கிடுது. எவ்வளோ பஸ் நிற்கிது. எல்லாம் வந்து பெரிய பெரிய லேடம் பஸ் எல்லாம். இங்கே பாருங்க, ஓ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒரு டவுன் ஒவ்வொரு ஒரு நேரத்தை பொறுத்து அதுக்கிற மாதிரி வலிக்கிடும். இதால் அப்படி வந்து அப்படி நாங்கள் அப்படியே வந்து நாங்கள் டவுன்லேருந்து வந்தோம் என்றால், யாழ்ப்பாணத்திலிருந்து வந்தோம்னா அப்படியே நாங்கள் அப்படியே எடுத்துக்கொண்டு அப்படியே பண்பியாண்டு அடிச்சுக்கொண்டு அப்படியே போகலாம். இந்த அந்த கடைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த உங்களுக்கு இந்த வியூ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். உண்மையிலேயே வந்து மக்களை வந்து நல்ல ஒரு விஷயம் உண்டு. ஏன்னா வந்து இப்படிலாம் வந்து முன்னுக்கு இருக்கல. ஏன்னா இப்போ வந்து இவ்வளோத்துக்கு மாற்றமெல்லாம் வந்து வந்திருக்கான்னு சொல்லிக்கல, போல ஒரு நல்ல விஷயம் உண்டு. இங்கே இங்கே கடையெல்லாம் இருக்குது. சில சில கடைகள் வந்து திறக்கல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் அதெல்லாம் வந்து ஒருவேளை இன்னும் வந்து ஒருத்தருக்கு கொடுக்கல போல். இனி தான் வேறு ஒரு ஆட்கள் வந்து வைக்கிற மாதிரி பார்த்து வாங்கி நம்ம நான் நினைக்கிறேன். ஏன்னா அதில் போட்டு ஒன்றும் போடல. இதில் வந்து இப்போ புதுசாக கட்டின கடைகள் வந்து வரேன் ஒன்றுமே வந்து திறக்கல. பார்த்தீங்களா, அப்படி லைனுக்கு இருக்குது. ஏதாவது நீங்கள் வந்து கடை உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து ஒரு வாடகையை கொடுத்துருக்கலாம். ரைட், இரண்டாம் மடுக்கு மக்களை வந்து இதெல்லாம் போகிறோம். சரியா, அப்படி நாங்கள் போனோம்னா இரண்டாம் மாடு குளத்து போகலாம். இந்த ரோடால் போனால். இப்போ நான் அப்படியே நேராக போயிட்டு இஞ்சால போனோம்னா வவுனியா போகலாம். சரியா, இதான் மக்களை வந்து கிளிநொச்சி டிப்போ சந்தியா. பாருங்க வந்து எப்படி இருக்காண்டு வாகனம்லாம் போய் கொண்டிருக்குது. இங்கே பாருங்க பெரிய ஒரு பசுமை பூங்கான்னு சொல்லி க்ரீன் பார்க்குன்னு சொல்லி வந்து இதில் ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது பாருங்க. அந்த ஒரு பார்க் ஒன்று. சரியா, உங்களை பா தெரியும். இங்கே பாருங்க பெரிய ஒரு பார்க், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது பார்க்க. ஏன்னா ரைட், நாங்கள் இப்போ இதால் போனோம்னா நாங்கள் முழங்காவில் போகலாம். சரியா, இதில் பாருங்க மகள் வந்து பெரிய ஒரு பார்க் ஒன்று இஞ்சாலையும் இருக்குது. எவ்வளோத்துக்கு பாருங்க வந்து நல்ல வடிவாக மரங்கள் அமைச்சு பெரிய ஒரு எங்கள்ட இலங்கையினுடைய தேசிய கொடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பறந்து கொண்டிருக்கு பார்த்தீங்களா.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு இந்த பார்க். நல்லா அழகாக வச்சுக்கணும் மக்களை வந்து இந்த இடமெல்லாம் பார்க்க உண்மைக்கே நல்லா அழகாக இருக்குது, நல்லா க்ளீனாக இருக்குது. டிப்போ சந்தைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கெல்லாம் இருக்கா பாருங்க. வந்து சிடி பஸ்லாம் போகுது. மக்களை நாங்கள் இப்போ கிளிநொச்சி டிப்போக்கு போக போகிறோம். சரியா? பாருங்க டிப்போவா, பஸ் டிப்போ பாருங்க, இதெல்லாம் போகிறது. உண்மையிலே பாருங்க எப்படி இருக்கு இந்த இடம் இல்லாமா, நல்ல மரங்கள்லாம் வச்சு ஏன்னா பசுமை பூங்கா அப்படின்னு சொல்லி இதான் வந்து மக்களை இங்கால வந்து கிளிநொச்சி மார்க்கெட். நான் உங்களுக்கு முதல்ல முதல்ல வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலன்னா கண்டிப்பாக வந்து எங்களோட வீதியில் போய் பாருங்க. சரியா? கிளிநொச்சி மார்க்கெட் இருக்கும், சைக்கிள் பாக் எல்லாமே இருக்குதா இங்கே இருந்தா. ஆ இதான் டிப்போ. பாருங்க, இல்லை உள்ளே போனோம் உள்ளே போனோம் உள்ளே போனோம் உள்ளே போனோம் பாருங்கண்டா. இதான் மக்களே வந்து கிளிநொச்சி பஸ் டிப்போ. ரைட், நாங்கள் அஞ்சால போவோம். சரியா? அப்படி போவோம், அஞ்சால போவோம். அந்த வழியாக திருப்போமா? சரியா? நான் உங்களுக்கு மேலோட்டமாக உங்களுக்கு எதுக்கும் இதையும் காட்டுறேன். என்ன இந்த கிளிநொச்சி மார்க்கெட்டுண்ட வழி அமைப்பு என்ன மாதிரி இருக்குன்னு நான் உங்களுக்கு அதையும் காட்ட போகிறேன். சரியா? எடுங்க அப்படி பார்ப்போம். அந்த பாதையாலே போயிட்டு இங்கெல்லாம் திருப்புவோமா? நேராக போவோம். அப்படி ஆட்டோ ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. இங்கே போனால் யாழ்ப்பாணம், அங்கே போனால் வவுனியா போகலாம். இப்படி திருப்போங்க. நான் உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டுன்ற முன் பக்கம் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரியா? முன் வேறு முன் பக்கம் பாருங்க அப்படி இருக்கும். சரியா? பாருங்க, இதான் வந்து பொதுச்சந்தை, கிளிநொச்சி மார்க்கெட்டுடைய பொதுச்சந்தை. இதான் வந்து மக்களை பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட். சரியா? நாங்கள் இந்த கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கிளிநொச்சி பொதுச்சந்தை இருக்குதா பாருங்க. வந்து இதான் வந்து கிளிநொச்சி மார்க்கெட். கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கலனாலும் எங்கள்ட வீடியோவில் வந்து கிளிநொச்சி மார்க்கெட் வந்து எப்படி இருக்குமான்னு சொல்லி நான் ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டாங்க. அதை நீங்கள் பார்க்காட்டி பாருங்க வந்து. அப்படி இல்லாட்டி நான் உங்களுக்கு திருப்ப நான் உங்களுக்கு ஒரு நாள் எடுத்து காட்டுறோம்னால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? அதை வந்து கொமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க வந்து மஞ்சள் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கடந்து போயிடணும் பார்த்தீங்களா? இப்படி போனால் சேஃப்டி கூட. சரி மக்களே, நாங்கள் அப்படியே இப்போ மோட்டார் பைக்கில் அதாவது இந்த முருகண்டிக்கு போகிற ரோட்டுக்கு தானே அப்படியே போனோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே முருகண்டிக்கு போகலாம். அதை நான் உங்களுக்கு காட்டிக்கணும் அப்படி பார்ப்போம். சரியா? அப்படி நீங்கள் இந்த போலீஸ்காரெல்லாம் நிற்கணும். நேராக அப்படி போவோம். நேராக போனோம்னா நாங்கள் இப்போ முருகண்டி போகலாம். அது கொஞ்சம் தூரம் போகணும் அப்படியே. சரியா? நான் வந்த பாதையாலே அப்படியே நேராக போகிறோமா. குடல வந்து இதான் வந்து இந்த வவுனியா ரோட். சரியா? பாருங்க பழங்கள்லாம் போட்டு வைக்கணும் வந்து மாம்பழங்கள் எல்லாம் போட்டு வைக்கணும் பார்த்தீங்களா? பெரிய பெரிய டிப்பர் வாகனம் தான் மோசமாக போய் கொண்டு இருக்கா என்ன? அதான் அதான் என்ன டிப்பர் வந்து சும்மா இல்லை.
கவனமாக போகணும் பார்த்து. இங்கே பாருங்க, இதில் வந்து என்ன என்ன இது இது ஒரு ஸ்கூல் போல் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அவ்வளோ கடைகள் எல்லாம் எல்லாம் ஒன்றும் இல்லையாண்டே இல்லை. ஏன்னா சகலம் இருக்குது. அதான் பெரிய ஒரு கிரவுண்ட் இருக்குது, ஸ்கூல் கிரவுண்ட் ஒன்று பாருங்க. வந்து விளையாடினமாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் விளையாடினோமா கிரிக்கெட். இங்காலையும் வந்து பார்த்தோம்னால் இதுவும் வந்து கிளிநொச்சி டவுன் தான். அப்படியே சுற்றுவர பார்த்தோம்னால் பாருங்க, இங்காலையும் கடையெல்லாம் இருக்குது சரியா. இந்த கேட்டு செய்கிற கடைகள், கேட் கேட் கதவு, இந்த மரக்கடைகள் என்ன எல்லாம் இருக்கா.
ஆ
அட்டகாசம்.
கடையில் கூட கூடு.
ஓ ஐஓசி லங்கா பெட்ரோ செட் அதுவும் இருக்குது பாருங்க. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையம் பார்த்தீங்களா? இது பாருங்க, இது ஒரு எலக்ட்ரிக் பாருங்க. கரண்ட் வந்து பாருங்க அவ்வளோ வந்து சப்ளை பண்ணுறாங்க. சுற்றுலா விடுதி எல்லாமே இருக்குது. ஆ மைட்டா படிக்கலாம், கல்வி அமைச்சு இதெல்லாம் எல்லாம் பாருங்க. என்ன ஒரு விஷயம் பண்ண மக்களை வந்து நான் இதால் போய்க்கல கொஞ்சம் சேஃபாக போகணும், அதான் விஷயம். என்னால் சின்ன ஒரு இடம் உண்டு, சின்ன ரோட்டு, அதனால் கொஞ்சம் வாகனங்கள் கொஞ்சம் மாறி மாறி பிஸியாக வந்து கொண்டு இருக்கும். அதான் சிக்கல், மற்றபடி ஓகே. அப்படியே தொடர்ச்சியாக ஃபுல்லாக அப்படியே பார்த்தால் என்ன இதானப்பா என்ன கடையெல்லாம் கூட என்ன ஓ யாழ்ப்பாணம் டவுனோட பெருசு போல இருக்கு உண்மைக்கும். எல்லா வசதியும் இங்கே இருக்கும். மாவட்ட பொது வைத்தியசாலை வேற வேண்டா கிளிநொச்சி, அது கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை பெரிய ஹாஸ்பிட்டல். அப்போ நான் முதல் பார்த்தது என்னது, அங்காலே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல ஏன்னா அது அது அதுவும் அதுவும் ஹாஸ்பிட்டல் தான் போல இருக்கு.
ஆ அது அது ஒரு சின்ன சின்ன
இங்கே பாருங்க அந்த கடையெல்லாம் இருக்குது. அவ்வளோ அழகாக எல்லா கடையெல்லாம் வச்சுக்கிறேன் தெரியுமா? அந்த சின்ன இந்த கூரை மாதிரி சேஃபாக எல்லாம் அமைச்சு ரோட்டில் வந்து வேறு வேறு கடையெல்லாம் போடுறீங்கன்னா இங்கே பாருங்க, சின்ன ஒரு குட்டை போட்டு மோர் தண்ணிகள் எல்லாம் குடிக்கணும்.
டாட்டா
ஏன்னா பயங்கர வெயில் இல்லை, அதால் மோர் விற்கணும் கோயில். ஏன்னா ஓகே, இதோட முடியுது நினைக்கிறேன். கிளிநொச்சி டவுன் இப்படியே முடியுது. ஆ நான் நேராக போனோம்னா அப்படி இங்கே போகலாம், அங்கே முருகண்டி போகலாம். அது கொஞ்சம் தூரம் போகணும் ஏன்னா. ஆ அப்படின்னா இதோட திருப்போம். ஓ, மோட்டார் பைக்கில் சத்தத்தை கேட்ட உடனே அப்படியே காதெல்லாம் கணீரண்டுது தெரியுமா? ஓகே, இதோட முடிஞ்சுதா? கிளிநொச்சி டவுன் வந்து சுற்றி பார்த்தாச்சு சரியா? பாருங்க மக்களே, நீங்கள் பாருங்க மக்களே வந்து நீங்களும் பார்த்துட்டுப்பீங்க. எனக்கே தொண்டெல்லாம் காயுதப்பா பயங்கரமா அந்த வெயிலுக்கு. கதைக்கு வராதான் ஒழுங்கு ஒழுங்கா தெரியுமோ? நாக்கெல்லாம் வறண்டு போச்சு. அது அதான் இந்த பெரிய டவுன் ஒன்று இருக்குது. இங்கெல்லாம் கடையில் ஒன்றுமே இல்லையா? இங்கே வந்து குடியிருப்புக்கெல்லாம் கூட வீடுகள் எல்லாமே இருக்குது. வேறு தான். அப்போ நாங்கள் திருப்புவோம் வேணா. ஓகே, ரைட் ரைட்டா. இப்படி இப்படி நாங்கள் காட்டுவோம். அங்கே ஏதாவது வேறு ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் காட்டுவோம். அப்படி காட்டி பார்ப்போமா? இதான் மக்களை வந்து கிளிநொச்சி ரயில்வே ஸ்டேஷன் சரியா? பாருங்க வந்து உண்மைக்கும் எப்படி இருக்காண்டு. ரெயின் ஒன்றும் மெரையில் ஒவ்வொரு ஒரு நேரத்தை பொறுத்தான் பெறும் சரியா? அதால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயணிகள் ஒருத்தருமே இல்லை. இது மக்கள் என்னென்னா வந்து கிளிநொச்சி மாவட்ட செயலகம் சரியா? பெரிய ஒரு இடம் உண்டு பாருங்க வந்து. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெயிலெல்லாம் நடந்துருக்கு, மக்கள் நிறைய பேர் நிப்பினம் பாருங்க. அந்த இடம் வந்து எவ்வளோ ஒரு பெரிய ஒரு வீதியாக இருக்காண்டு. அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இது இருக்கா சரியா? நாங்கள் இப்போ உங்களை கொஞ்சம் கிட்ட போய் காட்டுறோம் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் முன்னுக்கு பார்த்தோம்னா இதெல்லாம் உள்ளே போகிறது பார்த்தீங்களா? வெயிலெல்லாம் உள்ளே நடக்குது. நான் நினைக்கிறேன் இப்போ வந்து இது இப்போ திருத்தி இருக்கணும் போல இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது பார்க்க. என்ன இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ இதால் வந்தோம்னா, அதாவது கிளிநொச்சி டவுனால் வந்தோம்னால் இதில் ரயில்வே கிராஸ் இருக்கும். அதில் ஏறி தாங்க வந்தோம்னா இஞ்சால இருக்குது மாவட்ட செயலகம் கிளிநொச்சி. எவ்வளோ பெரிய தேசம் இது. இது நான் உண்மைக்கு நான் ரெண்டு தான் பார்க்குறேண்ணா மக்களே வந்து இதோட வந்து நான் வந்து இந்த இடத்த வந்து நான் ரெண்டே தான் பார்க்குறேன். இங்கே வேறு சின்ன சின்ன பேமெண்ட் கடையெல்லாம் போட்டிருக்கணும். முஸ்லீம் ஆக்கெல்லாம் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த குட்டி குட்டி பேமெண்ட் உடுப்பு கடையெல்லாம் போட்டிருக்கணும்.
அதாவது மக்களை வந்து இந்த கிளிநொச்சி நகரம் வந்து எப்படி இருக்குன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வசதி கொண்ட பெரிய இடம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நேரம் பேர் சந்திப்போம். அதுவரை Sun Thanesh, நன்றி, வணக்கம்.